சாய்நாதனே போற்றி வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம் நிகழும் ஸ்ரீ மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பதினாறாம் தேதி வியாழக்கிழமை அன்று துவாதசி திதியில் மிருக சிறிசம் நட்சத்திரத்தில் வியாகாதம் நாமயோகத்தில் தைத்துலம் கர்ணத்தினில் மகா பிரதோஷம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான ஆகஸ்ட் மாதம் பிறக்கிறது இம்மாத கிரக நிலை என பார்த்தால் ரிஷபராசியில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் கடக ராசியில் சூரிய பகவானும் புதன் பகவானும் சிம்ம ராசியில் சுக்கிர பகவானும் கன்னிராசியில் கேது பகவானும் உள்ளனர் கும்பராசியில் சனி பகவான் நிலையில் உள்ளார் மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கின்றார் இம்மாத கிரக பயிற்சி என எடுத்துக்கொண்டால் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியே சுக்கிர பகவானின் பயிற்சி சிம்மத்தில் நடைபெறுகிறது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சூரிய பகவான் சிம்ம ராசிக்கு ஆகின்றார் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய் பகவான் மிதுனராசிக்கு பயிற்சி ஆகின்றார் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிர பகவான் கன்னிராசிக்கு பயிற்சி ஆகின்றார் இம்மாதம் முப்பத்தி ஓராம் தேதி புதன் பகவான் சிம்மத்திற்கு பயிற்சி ஆகின்றார் இந்த கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் இடப்பெயர்ச்சியால் உங்கள் ராசிக்கு இம்மாதம் என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகின்றது என்பதனையும் அசுப பலன்கள் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனையும் காண்போம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் மேசராசி அன்பர்களே இந்த மாதம் நினைத்த காரியத்தை நிறைவேற்றுவதில் வேகம் காட்டுவீர்கள் சகோதரர் வழியில் நன்மைகள் உண்டாகும் எதையும் மனோ தைரியத்துடன் செய்து முடிப்பீர்கள் வீடு தொடர்பான பணிகள் விரைந்து நடக்கும் நெருக்கடியான நேரத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கீழே உள்ளவர்களால் லாபம் உண்டாகும் எதிர்பார்த்த நிதியுதவி கிடைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இடமாற்றம் பற்றி ஆலோசிப்பார்கள் பதவி உயர்வு பணி இடமாற்றம் கிடைக்கும் குடும்பத்தில் இருந்த இறுக்கமான சூழ்நிலை மாறி மகிழ்ச்சியான நிலை காணப்படும் கணவன் மனைவிக்கு இடையில் அன்பு அதிகரிக்கும் பிள்ளைகள் உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பளிப்பார்கள் உறவினருடன் சுமூக உறவு இருந்தாலும் அவர்களால் கிடைக்கும் உதவி தாமதப்படும் பெண்களை பொறுத்தவரை எதிலும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது நன்மையை தரும் கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கை தேவை மாணவர்களுக்கு பாடங்களில் சந்தேகம் கேட்பதற்கு தயக்கம் காட்டாமல் இருப்பது வெற்றிக்கு உதவும் வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை கலைத்துறையினருக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது என்றாலும் வைத்திய செலவும் அல்லது வீண் விரய செலவும் ஏற்படும் அதனால் சில சமயம் விரக்தி ஏற்படலாம் அரசியல் துறையினருக்கு கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேர்வார்கள் உறவு பலப்படும் தொலைபேசி தொடர்பு மூலமாக சில புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடும் முயற்சியில் ஈடுபடலாம் நட்சத்திர பலன்கள் அஸ்வினி நட்சத்திரம் இந்த மாதம் உறவினர்கள் வகையில் தவிர்க்க முடியாத சுப செலவுகளை சுமக்க நேரும் முக்கியமான பயணமும் முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பும் உண்டாகும் அது உங்கள் எதிர்காலத்திற்கு நல்ல அஸ்திவாரமாக இருக்கும் சிலர் கூட்டு முயற்சிகளில் லாபம் தேடலாம் பரணி நட்சத்திரம் இந்த மாதம் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் தொழில் வேலை உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றி அடையலாம் சேமிப்பும் உண்டாகும் உங்கள் உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலனை தரும் எதிர்ப்பும் இடையூறும் ஒரு புறம் இருந்தாலும் உங்களின் தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றி கொள்வீர்கள் கார்த்திகை நட்சத்திரம் இந்த மாதம் கடமைகளை காப்பாற்றுவீர்கள் பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது என்றாலும் வைத்திய செலவும் அல்லது வீண் விரைய செலவும் தவிர்க்க முடியாததாக இருக்கும் அதனால் சில சமயம் விரக்தி ஏற்படலாம் மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகும் தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் பிரச்சனைகள் இருக்காது செவ்வாய் கிழமைகளில் சிவனை வணங்கி வர எல்லா பிரச்சனைகளும் தீரும் காரிய வெற்றி உண்டாகும் சிறப்பு தொகுப்பு கண் திருஷ்டிகள் அகன்று தடைப்பட்டு கொண்டிருக்கும் காரியங்கள் நிறைவேற செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதனை பற்றி காண்போம் வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருந்தவர்கள் கூட திடீரென்று பொருளாதாரம் இழந்து மன கஷ்டங்களுடன் வாழும் நிலை ஏற்படும் இந்த நிலை எதனால் ஏற்பட்டது என்று ஆராய்ந்து பார்த்தால் பெரும்பாலும் அவர்களின் மீதான கண் திருஷ்டிதான் காரணமாக இருக்கும் கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்வார்கள் அல்லவா அது உண்மைதான் இது போன்ற பிறரின் பொறாமை கொண்ட கண் திருஷ்டியினால் பலரின் வாழ்க்கை சிரமத்திற்கு ஆளாக நேரிடும் இது போன்ற கண் திருஷ்டிகளிலிருந்து எப்படி தப்பிப்பது இருக்கவே இருக்கிறது எளிதாக கிடைக்கும் ஊமத்தன் செடி தெய்வ சக்தி நிறைந்த செடியாக கருதப்படும் ஊமத்தன் செடியின் காய் பூ இலைகள் என அனைத்தும் தீய சக்திகள் விரட்ட பரிகாரத்துக்கு பயன்படுகிறது பொதுவாக ஊமத்தம் காய்க்கு கெடுதலை அகற்றக்கூடிய சக்தி உண்டு நம் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை அகற்றுவதற்கு ஊமத்தங்காய் தீபம் சிறந்த பரிகாரமாகிறது தெய்வீக மகத்துவம் நிறைந்த ஊமத்தங்காய் மற்றும் பூவையும் எடுத்துக்கொள்ளுங்கள் வீட்டுக்கு அருகில் இல்லை என்றால் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் இந்த இரண்டு பொருட்களையும் மஞ்சள் தண்ணீரை கொண்டு நன்றாக கழுவி விடுங்கள் சிறிது நேரம் அவற்றிலுள்ள ஈரம் போக ஆறவிட்டு பிறகு அவற்றை ஒரு மஞ்சள் துணியில் குலதெய்வத்தை வேண்டி ஒரு ரூபாய் நாணயத்தோடு சேர்த்து முடிந்து வீட்டின் நிலைப்படியில் கட்டி தொங்க விடுங்கள் இந்த முடிச்சை வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் தயார் செய்து வாசல் படியில் கட்டுவது சிறப்பு தினமும் வீட்டில் தீபம் ஏற்றி காண்பிக்கும் இந்த முடிச்சுக்கும் காண்பிக்கவும் இதேபோல் ஊமத்தம் இலைகள் கிடைத்தால் அந்த இலைகளை சுத்தமான மஞ்சள் தண்ணீரில் கழுவிவிட்டு அவற்றைக் கொண்டு வீட்டில் இருக்கும் விநாயகருக்கு திங்கள் கிழமைகளில் தொடர்ந்து அர்ச்சனை செய்து வர வேண்டும் ஊமத்தம் பூவையும் விநாயகருக்கு சூட்டலாம் மூன்று வாரங்கள் தொடர்ந்து திங்கள் கிழமைகளில் விநாயகருக்கு ஊமத்தை இலையால் அர்ச்சனை செய்து ஊமத்தம் பூவை சூட்டி வழிபட்டால் வீட்டில் உள்ள கெட்ட சக்தி நடமாட்டம் மற்றும் கண்திருஷ்டிகள் தீரும் ஊமத்தம் செடியும் சிவபெருமானுக்கு உகந்த இலை ஆகும் இந்த ஊமத்தங்காய் வைத்து சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலம் நமது பிரச்சினைகளில் இருந்து எளிதாக விடுபட முடியும் முதலில் இரண்டு ஊமத்தங்காய்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் அவற்றின் மீது முட்கள் இருப்பதால் மிகவும் கவனமாக கையாள வேண்டும் ஊமத்தங்காயின் காம்பு பகுதிகளை வெட்டிக்கொண்டு கத்தியை பயன்படுத்தி ஊமத்தங்காயின் உள்ளே இருக்கும் விதை பகுதியை முழுவதுமாக நீக்கிவிட வேண்டும் பின்னர் இரண்டு அகல் விளக்குகள் மற்றும் விளக்கு வைப்பதற்கான இரண்டு தட்டுகளை எடுத்து சுத்தம் செய்து அவற்றிற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்துக் கொள்ள வேண்டும் பின்னர் இரண்டு தட்டின் மீதும் ஒவ்வொரு அகல் விளக்கை வைத்துக் கொள்ள வேண்டும் அதன் பிறகு எப்போதும் பூஜை செய்வதற்கு வைப்பது போன்ற வெத்தலைப்பாக்கு பழம் போன்றவற்றை வைத்துவிட்டு இரண்டு விளக்குகளையும் ஏற்றி சிவபெருமானை மனதார வேண்டிக்கொள்ள வேண்டும் எனக்கு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து இன்பமான வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என வேண்டிக்கொள்ள வேண்டும் இந்த பூஜையை வெள்ளிக்கிழமை அன்று தொடங்கினால் தொடர்ந்து ஒன்பது வெள்ளிக்கிழமைகள் செய்ய வேண்டும் ஊமத்தங்காயின் மீது எவ்வாறு முட்கள் இருக்கிறதோ அதுபோல நமது வாழ்க்கையில் இருக்கும் முட்கள் போன்ற பிரச்சனைகளை அவை தீர்த்து வைக்கின்றன இந்த பூஜையை நாம் தொடர்ந்து செய்து வருவதால் நம் மீது இருக்கும் அகன்று அகன்றுவிடும் தீராத துயரங்கள் தீர்ந்துவிடும் பணம் நகை நம்மிடம் பெருகி வரும் சிலருக்கு கையில் சுத்தமாக பணம் இருக்காது வறுமை தாண்டவமாடும் கடன் தொல்லையால் கஷ்டப்படுவார்கள் பிரச்சனையில் சிக்கிக் கொண்டிருப்பவர்கள் இந்த தீபத்தை ஏற்றினால் மூன்றே வாரங்களில் நல்ல பலனை பெற முடியும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் கடன் பிரச்சனைகள் தீரும் உறவினர்களிடையே பகைமை இருந்தால் அவையும் மறைந்துவிடும் நோய்வாய் உள்ளவர்கள் இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலம் நல்ல பலனை பெற முடியும் பொதுவாகவே எந்த பரிகாரம் என்றாலும் அதை முழு நம்பிக்கையுடன் செய்தால் மட்டுமே முழு பலன் கிடைக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம